வணக்கம், big topic with Karthick MaayaKumar. TNPSC தேர்வில் முறைகேடு நடந்திருக்கிறதா மிகப்பெரிய குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்குல்ல, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஸ்கூலில் நடக்கிற எக்ஸாமில் ஏதாவது முறைகேடு அப்படின்னு செய்தி வெளியே வந்தாலே பகீர கலப்போம். ஆனால் இங்கே TNPSC exam இருக்குல்ல, இதுலேயே தேர்வர்கள் முறைகேடில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு இப்போ முன்வைக்கப்பட்டிருக்கு. இது இன்னும் நிரூபிக்கப்படலை, குற்றச்சாட்டை மட்டும் தான் இருந்துகிட்டு இருக்கு. அந்த பெர்ஸ்பெக்டிவ்லேயே இந்த கான்டென்ட் முழுக்க நம்ம ட்ராவல் பண்ணலாம். TNPSC, அதாவது தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், நம்ம தமிழக அரசு இருக்குல்ல, இதோட ஊழியர்களை தேர்வு பண்ணுற முக்கியமான ஒரு எக்ஸாமுங்க. இதில் ஒவ்வொரு படிநிலைகள் இருக்கும், ஒவ்வொரு குரூப்பாக பிரிச்சிருப்பாங்க. அதில் குரூப் 2 அண்ட் குரூப் 2A இந்த ரெண்டு படிநிலைகளை பேஸ் பண்ணி தான் இப்போ தேர்வு நடந்து முடிஞ்சிருந்துச்சு. 2002வது வருஷம் இந்த முதல் நிலை தேர்வில் தேர்ச்சி பெற்றவங்கள யார் யார் இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் இந்த எக்ஸாமில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியறதா இருந்துச்சு. ஒட்டுமொத்தமாக காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா 5446. இதுக்காக எத்தனை பேர் தேர்வு எழுதி இங்கே ஃபில்டர் பண்ணி மேலே வந்திருக்காங்க தெரியுமா? அவங்க லிட்டரலாக சொல்கிறதா இருந்தால் 55,000 பேருக்கும் மேற்பட்டவங்க. கடும் போட்டியால் கடுமையாக படிச்சிருக்காங்க. ஏன்னா லிட்டரலாக 2 வருஷம், ஓகேவா, அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்காங்க. இதுக்காகவே ஃபுல்லாக இங்கே சென்னையிலேயே தங்கியும் பல பேரும் படிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டோட 20 மாவட்டங்களில் 186 தேர்வு மையங்கள் இங்கே ஏற்படுத்தப்பட்டிருந்துச்சு. இந்த 20 மாவட்டங்கள்லையும் சேர்த்து 186 மையங்கள்லையும் முறைகேடு நடந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா அதுதான் அடுத்த ஒரு பெரிய கேள்விக்குறியான விஷயமே. ஓகே, காலையில் பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி தகுதித்தாள் தேர்வு நடந்திருக்கு. மதியானம் தான் பொது தேர்வு நடந்திருக்கு. ஒரு தேர்வு முடிஞ்சு அடுத்த தேர்வு ஆரம்பிக்கிறதுல அதுக்கு இடைப்பட்ட டைம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 1 ஹவருக்குள்ள மட்டும்தான் வரும். குற்றச்சாட்டு இப்போ என்ன எழுந்திருக்குன்னா, இந்த கேள்வித்தாள் இருக்குல்ல, இது கொடுக்கப்படுறதுல குளறுபடி ஏற்பட்டிருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டு தான் இப்போ எழும்பியிருக்கு. ஆக்சுவலாக ரெண்டு விஷயங்கள் சார்ந்த வித்தியாசம்ங்க. அந்த வித்தியாசம் தான் இந்த குற்றச்சாட்டை. அதாவது இந்த வருகை பதிவேடு இருக்கும் பார்த்தீங்களா, அதுல தேர்வு எழுதுறவங்களோட பதிவெண் வரிசை ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்து இந்த வினாத்தாள் இருக்குல்ல, இதுல ஒரு பதிவெண் வரிசை குறிப்பிடப்பட்டிருக்கும். இந்த வருகை பதிவேட்டில் இருக்கிற நம்பர்ஸும் இந்த வினாத்தாளில் இருக்கிற நம்பர்ஸும் ஒத்து போகிறது தான் ஒரு தேர்வரோட இறுதி நிலைன்னு சொல்லுவோம். அதை பேஸாக வச்சு தான் அவங்க இந்த தேர்வை எழுத தகுதியானவங்க அப்படின்ற வரையறைக்குள்ளே கொண்டு வருவோம். இங்கே தான் அந்த குழப்பமே ஏற்பட்டிருக்கு. இந்த குழப்பத்தின் காரணமாகவே இந்த எக்ஸாம் தொடங்குறதுக்கு டைம் எடுத்திருக்கு, தாமதமாக தொடங்கியிருக்கு. இது கசிஞ்ச தகவல்லாம் கிடையாது, தேர்வர்கள் சொன்ன விஷயம், TNPSC சொன்ன விஷயம். ஏன்னா அவங்க அந்த டைமில் ஒரு அறிக்கையில வெளியிட்டு இருந்தாங்க, இது போல் தாமதமாக நடக்கும் எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது உண்மைதான், ரைட்டு. எங்கே பிரச்சனை ஆரம்பிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கூடுதல் நேரத்தை TNPSC நிர்வாகம் கொடுத்துட்டாங்க. இது போல தாமதமாக ஆரம்பிக்கலாம், அதனால கொடுத்துட்டாங்க. அந்த டைம்ல அந்த தாமதத்தை பயன்படுத்தி ஒரு சிலர் இந்த தேர்வு மையத்துக்கு வெளியில் அவங்களோட பேரண்ட்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களே, அவங்ககிட்ட செல்போன்ஸ் இருக்கும். அந்த செல்போன்ஸை வாங்கி கூகுள் பண்ணியிருக்காங்களாம். இந்த கொஸ்டினுக்கு என்ன ஆன்சராக இருக்கும்னு கூகுள் பண்ணி பார்த்ததாகவும், இதே மாதிரி இந்த மையத்துக்கு வெளியே புக்கெல்லாம் கொடுத்துட்டு வந்திருப்பாங்களே, அந்த புக்ஸை பார்த்து இவங்க ஓ இந்த கேள்விக்கு இந்த பதில் தானே அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதாகவும் ஒரு குற்றச்சாட்டுங்க. ஸோ வினாத்தாள் முதல்ல கையில் வந்துருச்சு. ஆனால் அந்த பதிவு இருக்கு பார்த்தீங்களா, வினாத்தாளில் இருக்க பதிவெண்ணும் அப்புறம் அந்த வருகை பதிவேட்டில் இருக்க பதிவெண்ணும், இது ரெண்டுத்திலுமே மிஸ்மேட்ச் ஆனதுனால கொடுத்த வினாத்தாளை திரும்ப வாங்கியிருக்காங்க. ஸோ அதனால இவங்க சரி வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த டைமை பயன்படுத்தி தான் இந்த வேலைகளை சில தேர்வர்கள், எல்லாரையும் சொல்லல, சில தேர்வர்கள் பார்த்துருக்கிறதா குற்றச்சாட்டு. இந்த விவகாரத்தை பத்தி யார் பேசுறாங்களோ இல்லையோ, இந்த தேர்வில் பார்ட்டிசிபேட் பண்ண தேர்வர்கள் இருக்காங்களே, அவங்க ஊடகங்கள்கிட்ட பேசினதும் விஷயம் பெருசா பத்திக்கிச்சு. அவங்க கதற ஆரம்பிச்சிட்டாங்க லிட்ரலா. என்னங்க இது போல் நாங்கள் இவ்வளோ நாட்கள் வெயிட் பண்ணி படிச்சுட்டு வந்தோம், ஆனால் திடீர்னு தாமதத்தை பயன்படுத்தி ஒரு சிலர் இந்த வேலைகள்லாம் பார்த்துருக்காங்க, அப்போ நாங்கள் என்னங்க பண்ணுறது அப்படின்னு கேட்டாங்க. இந்த தாமதத்தினாலையும் அந்த தாமதத்தை பயன்படுத்தி சில தேர்வர்கள் நடந்துகிட்ட விதத்தினாலையும் உச்சகட்ட குழப்பம் எங்களுக்குள்ளே ஏற்பட்டுச்சுங்க. முதல்ல அவங்க பேப்பரை கொடுத்துட்டாங்க, அதுக்கப்புறமா ரோல் நம்பர் மாறி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை திரும்ப ரீகால் பண்ணிட்டு எங்களுக்கு உண்டான வினாத்தாளை கொடுக்குறாங்க. இப்படி நாங்கள் தப்பான பதில்களை அடிச்சு எழுதுறோம்ல, ஏன்னா ஏற்கனவே ஒருத்தவங்க அதில் பதிலை குறிப்பிட்டிருப்பாங்க, அந்த பதில் தப்பாக இருக்கும், அந்த கேள்விக்கான பதில் தப்பாக இருக்கும், அதை அடிச்சுட்டு இதுதான் சரியான பதில் அவங்க எழுதுறாங்க பார்த்தீங்களா. இது அந்த பேப்பரை கரெக்ட் பண்றவங்க எப்படி நினைச்சுப்பாங்க, புரியுதா? இவங்களே அடிச்சுட்டு இவங்களே அதுக்கு இன்னொரு ஆன்சர் எழுதிருக்க மாதிரி குறிப்பிடுவாங்க. இதுதான் அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு மன வேதனை தந்திருக்கான். இதனால என்னப்பா ஆகும் அப்படின்ட்டு அந்த தேர்வு எழுதுறவங்க கிட்ட கேட்டா அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, இல்லைங்க இது போல அடிச்சுட்டு எழுதுனா ஒரு பக்கத்துக்கு 2 மார்க் குறையுங்க, இது மாதிரி ஒவ்வொரு பக்கமா அடிச்சு எழுதுனா எங்களுக்கு எந்த மார்க் கம்மியாகும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்றாங்க. யாரோ எழுதின தவறான விடைக்கு நாங்க எப்படி பொறுப்பு எடுத்துக்க முடியும்? கரெக்ட் பண்றப்ப அவங்க தெளிவா கரெக்ட் பண்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க அந்த காலதாமதத்தை மைண்ட்ல வச்சு. ஆனா இது எப்படிங்க எங்களால முழுமையாக ஏத்துக்க முடியும் அப்படின்றாங்க. ஏன்னா திரும்பவும் சொல்றேன், பல மாதங்களா இதுக்காக அவங்க உழைச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் அவங்களோட மனக்குமுறல்களை மக்கள்கிட்ட கொண்டு வரேன். எங்களால சரியாவே தேர்வு எழுத முடியல அப்படின்னு தான் நிறைய தேர்வர்கள் கதர்னாங்க. இதுக்கு மத்தியில பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன அறிக்கை வெளியிட்டிருக்காருன்னா, ஏராளமான குளறுபடிகளோடு தாமதமா இந்த தேர்வு நடந்து முடிஞ்சிருக்குன்னு இவர் அக்யூரேட்டா அந்த விஷயத்த சொல்றாருங்க. தகவல் குற்றச்சாட்டு நாம மென்ஷன் பண்றோம், ஆனா இவர் தெளிவா இதுதான் நடந்திருக்குன்னு சொல்றாரு. தேர்வு மையங்கள்ல பதிவெண் மாறினதான் இதுக்கு காரணம். கொடுத்த வினாத்தாள திரும்ப பெற்றது எப்படிங்க சரியா வரும்? ஏன்னா அதுல ஆல்ரெடி ஒருத்தவங்க குறிப்பிட்டு போயிருப்பாங்க, அதையே இன்னொருத்தவங்க எழுதணும்னா எப்படி சரியா இருக்கும்? இதனால பல இடங்கள்ல வினாத்தாள் வெளியாச்சு அப்படின்ற விஷயத்த இவர் கிளைம் பண்றாரு. ஓகே, போட்டித் தேர்வு எழுதுறாங்களே அந்த தேர்வர்கள் ஒவ்வொருத்தருக்கும் சம வாய்ப்பு வழங்கப்படணும். மன உளைச்சல் பதற்றம் இல்லாத சூழலை இந்த தேர்வு நடத்துறாங்களே TNPSC நிர்வாகம் இவங்க ஏற்படுத்தி இருக்கணும். ஆனா அந்த மன உளைச்சல் இல்லாத சூழல் இந்த தடவை ஏற்படுத்தப்படல. ஸோ இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்க இந்த தேர்வை ரத்து பண்ணிட்டு இன்னொரு நாளில் திரும்பவும் இதே தேர்வை நடத்தணும் அப்படின்ட்டு அவர் கேட்டிருக்காரு. ஓகே, சில தேர்வர்கள் பல விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி நான் ஒன்றன் பின் ஒன்றாக அப்படியே அடுக்கிறேன் அவங்க சொன்ன விஷயங்களை. அதில் ஒரு சிலர் அழுது கூட பேசியிருந்தாங்க. ஊடகங்களை பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். 45 நிமிடம் தாமதமாக தான் இந்த தேர்வு தொடங்கியிருக்காங்க. இதனால பெரிய அளவுக்கு பாதிப்பான்னு கேட்டீங்கன்னா எங்களுக்கு அந்தளவு பாதிப்பு இல்லைன்னு ஒரு சிலர் சொல்றாங்க. லேசான பதட்டம் மட்டும் எங்களுக்கு இருந்துச்சுங்க. இதற்கேற்ப தேர்வு நேரத்தை இந்த TNPSC நிர்வாகம் கொஞ்சம் கூடுதலாக வழங்கியிருந்தாங்களே, இது எங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருந்துச்சுன்னு சில தேர்வர்கள் வகைப்படுத்துறாங்க. இன்னும் ஒரு சில தேர்வர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கேள்விகள் எல்லாம் கொஞ்சம் எளிமையாக தாங்க இருந்துச்சு, ரொம்ப டஃப்பாலாம் கேட்கல. தமிழ்நாட்டை பற்றின கேள்விகள் அதிகமாக இந்த வாட்டி வினாவாக முன்வைக்கப்பட்டிருந்துச்சு. பத்திரிகை செய்திகள் இருக்குல்ல, இதை படித்தாலே போதும் இந்த கரண்ட் அஃபேர்ஸை, அதுலேருந்து மெஜாரிட்டியாக நிறைய கேள்விகளை நாங்கள் பார்க்க முடிஞ்சது. அரசு திட்டங்களை பற்றி கூட கேள்விகள் இடம்பெற்றிருந்ததா தேர்வர்கள் சொல்கிறாங்க. யோசிச்சு எழுதுகிற வகையிலையும் பல கேள்விகள் இடம் பிடிச்சிருந்துச்சாம். ஸோ பர்ஃபெக்டான ஒரு கொஸ்டின் பேப்பராக தான் இது இருக்குது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ரைட்டு. இன்னும் ஒரு சில தேர்வர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஒரு நாளுக்காக தான் நாங்கள் பல மாதங்களாக படிச்சுக்கிட்டு இருக்கோம். உண்மை இது. TNPSC எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிற எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உண்மை. அப்பேற்பட்ட நாள், ஏன்னா அந்த ஒரு நாளில் அவங்க எழுதுறாங்க பாரு எக்ஸாம், இதை பேஸ் பண்ணி தான் அவங்களுடைய எதிர்காலமே அமைய போகுது. அப்பேற்பட்ட அந்த ஒரு நாளுக்காக தான் பல மாதங்கள் படிக்கிறோம். இந்த நாளில், இந்த தேர்வு நாளில் ஒரு சின்ன குழப்பம் ஏற்பட்டாலும் அது பெரிய அளவுக்கு மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டுரும். காலை தேர்வுக்கும் பிற்பகல் தேர்வுக்கும் இடையில எங்களுக்கு கிடைச்சது 30 நிமிடங்கள் மட்டும்தான். அந்த கேப்பில் தான் நாங்கள் சாப்பிடவே முடியும். அதுக்குள்ள அடுத்தடுத்து நாங்கள் ரெடி ஆயிடணும் அப்படின்றாங்க. தேர்வர்கள் ஊடகங்கள் கிட்ட இதை பத்தி பேசாம இருந்திருந்தாங்கன்னா இந்த விவகாரம் இவ்வளவு பெருசா மாறி இருக்காது. ஆனா எல்லாருமே அவங்களோட மனக்குமுறல்களை ஓப்பன் அப் பண்ணிட்டாங்க. அவ்வளவுதான். தமிழ்நாடு முழுக்கும் இந்த விஷயம் பெருசா இப்ப பேசு பொருளா மாறி நிக்குது. எப்ப இந்த 2 நாளுக்கு முன்னாடி தான் எக்ஸாம் நடந்து முடிஞ்சது. ஆனா இப்போ வரைக்கும் இதை பத்தி நம்ம பேசுறோம்னா இதோட வீரியம் என்னன்றது உங்களுக்கே புரியும் நம்புறேன். ஏன்னா அரசியல்வாதிகள் ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறம் மாறிக்கிட்டே இருப்பாங்க, அந்த சீட்டு இடமாற்றம் அடைஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனா அரசு அதிகாரிகள் இருக்காங்களே, அவங்க 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டிலாம் மாறுறவங்க கிடையாது. ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் அவங்க விருப்பப்பட்டா அதுலேயே தொடருவாங்க பணியிலேயே. ஸோ அரசு இயந்திரம் முழுமையாக செயல்பட பிரதான உதிரி பாகமே இது போல அரசு ஊழியர்கள் தான். அவங்கள செலக்ட் பண்றது தான் இந்த தேர்வே. அதுல தொய்வு எதனா ஏற்படுதுன்னா அது எவ்வளவு பெரிய விஷயமா மக்கள் பார்க்கணும்னு, குறிப்பா தமிழ்நாட்டு மக்கள் பார்க்கணும்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். சரி ரைட்டு, இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு எழுந்துருச்சு. TNPSC நிர்வாகம் ஆக்ஷன் எடுக்காம இருப்பாங்க, எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எதுக்காக ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்றேன்னா, அவங்க இன்னும் அஃபிஷியலா டிக்ளேர் பண்ணல, இதுதான் இனிமே இதுதான் முடிவு அப்படின்னு டிக்ளேர் பண்ணல. ஆனா இப்போ ஒரு ஆலோசனை சந்திப்பு மட்டும் போய்கிட்டு இருக்குங்க. TNPSC தலைமை அலுவலகம் இருக்குல்ல, அங்க அந்த ஆலோசனை கூட்டம் நடக்குது. இதுல தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் அஜய் யாதவ் அவர்கள் இருக்காங்களே, இவரும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாரு. இவங்க இந்த குறிப்பிட்ட ஆலோசனை கூட்டத்தில் என்னென்னலாம் பேசு பொருளா முன் வச்சிருந்தாங்கன்னு இப்போ ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதை மாதிரி பார்த்தீங்கன்னா 3 விஷயங்கள். ஒன்று, நிமிஷத்துக்கு நிமிஷம் என்ன நடந்துச்சு, இந்த தேர்வு நடந்து முடியறதுக்குள்ள என்னென்ன எஸ்கலேஷன்லாம் நடந்துச்சு, இது எல்லாத்த பத்தியும் பிரீஃப் பண்ணியிருக்காங்க.
அண்ட் முறைகேடுகள் ஏதாவது நிகழ்ந்திருக்க வாய்ப்பு இருக்குமா, இதை பற்றியும் ஃபுல்லாக ஆலோசிச்சிருக்காங்க. அண்ட் அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா முறைகேடுன்ற ஒன்று நடந்திருந்தா அதில் எந்தெந்த தேர்வர்கள் ஈடுபட்டிருப்பாங்க, எத்தனை நம்பர்ஸாக அது இருக்கும், இப்படி எல்லாத்த பற்றியும் பேசியிருக்காங்க. சரிப்பா, இந்த ஆலோசனை கூட்டம் நடந்து முடிஞ்சிடும்னு வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன அவங்க அறிவிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச அதிகபட்சம் 2 நாட்களுக்குள்ள கூட TNPSC நிர்வாகம் ஒரு அறிவிப்பை வெளியிடலாம். அந்த அறிவிப்பு இந்த 3 விஷயங்கள்ல ஏதா ஒன்றா கண்டிப்பாக இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கணும், இந்த 3 விஷயத்துக்குள்ள தான். ஸோ TNPSC வசம் இருக்க மூணே மூணு ஆப்ஷன்ஸ் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதில் மொதல் ஆப்ஷன், முறைகேட்டு தேர்வர்கள் இருக்காங்களே இவங்களை தகுதி இழப்பு செய்கிறது. சாதாரணமெல்லாம் கிடையாதுங்க, அவங்களுக்கு வாழ்நாள் தடை கூட மேபி விதிக்கப்படலாம். இந்த செல்போனை பார்த்தது, புக்கை பார்த்தது, இது போல வினாத்தாளில் இருக்க கேள்விகளை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பதில் தேட முற்பட்டாங்கன்னா அந்த காலதாமத நேரத்தில் அவங்கள தேடி கண்டுபிடிச்சி அவங்க எழுதின ஆன்சர்ஸை வெரிஃபை பண்ணி இதுக்கப்புறம் தகுதி இழப்புன்ற முடிவை TNPSC நிர்வாகம் எடுக்கலாம். ஒன்று. ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருந்தாங்களே, லிட்டரலாக அது கூட நடக்கலாம், தேர்வை ரத்து பண்ணுறது, இன்னொரு தேர்வை புதுசாக அவங்க கண்டக்ட் பண்ணுறது. மூணாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா, முறைகேடு எதுவுமே நடக்கலை அப்படின்னு ஒரு மறுப்பு அறிக்கையை TNPSC வெளியிடலாம். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கேயே தங்கி படித்தாங்க பார்த்தீங்களா பல பேரும், அவங்க நிலைமை தான் பரிதாபம் இப்போ. ஏன்னா ஊடகங்கள்கிட்ட பேசுகிறப்ப அவங்க தான் பல பேருமே கதறி இருந்தாங்க. இல்லைங்க, நாங்கள் பல மாதங்களாக இந்த ஒரு எக்ஸாமுக்காக, இந்த ஒரு நாளுக்காகவே சென்னையிலேயே தங்கி நாங்கள் படிச்சுக்கிட்டு இருந்தோம். எக்ஸ்பென்சஸ் இருக்குது, இருந்தாலும் எல்லாத்தையும் புறந்தள்ளிட்டு நான் நல்லா படிப்பேன், எப்படியாவது TNPSC மூலமாக அரசு வேலையை வாங்கிருன்ற நம்பிக்கையில் படித்தேன். ஆனால் கடைசி நேரத்தில் ஏற்பட்ட அந்த குழப்பம் இதெல்லாம் எங்களுக்கு ஒரு பேரியராக அமைஞ்சிருக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களோட நிலைமை தான் இப்போ கொஞ்சம் பரிதாபமாக இருக்குது. ஏன்னா கஷ்டப்பட்டு படித்தவங்க உள்ள நல்லா கெத்தாக ரிசல்ட் காமிச்சிட்டு போகிறது வேற அரசு வேலைக்கு. ஆனால் கடைசி நேரத்தில் வினாக்களை தெரிஞ்சுக்கிட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வர்றவங்க வித்தியாசம் புரியுதுல்ல. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த தேர்வு எழுதியிருப்பீங்களா, பல பேர் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, தேர்வு எழுதியிருப்பீங்க, பதட்டப்படாதீங்க. ஏன்னா கவர்மெண்ட் இதில் எப்பவுமே தொய்வு காட்ட மாட்டாங்க. ஏன்னா முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டே இது ஒரு நல்ல கேண்டிடேட்டை சூஸ் பண்ணுறதுக்கான அடித்தளமே நல்ல தேர்வு முறை தான். தேர்வு முறையில் இது போல குளறுபடி சின்னதாக ஏற்பட்டிருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு எழவே தான் இது இப்போ பூதகரமாக மாறி நிற்குது. ஸோ அரசுக்கு தான் இதில் அதிகமான பங்கு இருக்கும், கரெக்டான கேண்டிடேட்டை உள்ள சூஸ் பண்ணி கூட்டு வரணுன்ட்டு. அப்படி இருக்கிறப்ப இந்த விஷயத்துல அரசு ஒரு தார்மீகமான முடிவை எடுக்க தான் போகுது. அது வரைக்கும் காத்துருங்க, பதட்டப்படாதீங்க. ஏன்னா பல செய்திகளை நாங்களும் பார்க்குறோம், நிறைய பேர் எங்களுக்கே ஷேர் பண்றாங்க, என்ன ப்ரோ இதாயிடுமோ அதாயிடுமோன்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு தகவல்களை தகவல்களை மட்டும் காதில் ஏற்றுக்குங்க. இன்னும் அரசு சைட்ல இருந்து அஃபிஷியலான ஒரு டிக்ளரேஷன் முடிவு அறிவிக்கப்படலை. ஸோ வெயிட் பண்ணுங்க, பதட்டம் வேண்டாம், காத்திருப்பு மட்டும் போதும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.